வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன நிறைவு, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி பெருகட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். அதற்கு எல்லா வல்ல அந்த இறைவனும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இந்த பஞ்சாங்கம், திருக்கணிதம், வாக்கியங்கள்லாம் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ திருக்கணித அடிப்படையிலான விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள், ஆங்கிலத்தில் பதிமூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு திதியை பார்ப்போமானா நாள் முழுவதும் தேய்பிறை பிரதமை திதி காணப்படுது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரத்தை பார்த்தா இரவு ஒம்பது பதினெட்டு வரை சித்திரை நட்சத்திரம் காணப்படுகிறது. அதற்கு பிறகு விசாக நட்சத்திரம் வரும். இன்றைய நாளுக்கான நாம யோகம் கர்ஷண நாம யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் இரவு ஏழு எட்டு வரை பாலவ கரணமும் அதற்கு பிறகு கௌளவ கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளில் காண நல்ல நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை ஏழு நாற்பது முதல் எட்டு நாற்பது வரைக்கும், மாலையில் நான்கு ஐம்பது முதல் ஐந்து முப்பது வரைக்கும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை நாலு நாற்பத்தேழு முதல் ஆறு பத்தொம்போது வரை காணப்படுது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு பதினொன்று முதல் ஒன்று நாற்பத்தி மூணு வரைக்கும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மூணு பதினைந்து முதல் நான்கு நாற்பத்தி ஏழு வரை காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையில் ஏதாவது அவசிய காரியங்கள், முக்கியமான காரியத்துக்கு பயணப்பட இருக்கிறவங்க நீங்கள் வெள்ளத்தை தானாக கொடுத்து போகலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிர பிரதம திதி. இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடாத விடயம் அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேச்சுவார்த்தைகள் திருமணம் நாளை பிரதம நாளில் குறிக்கக்கூடாது.
அது நன்மைக்குரிய விஷயம் இல்லை. அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் இருக்கக்கூடிய கரணம் பாலவ கரணம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடாது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் வர்ற பிரச்சனைகள் அல்லது குடும்பத்து சண்டை சச்சத்திர வழக்குகளை இன்றைக்கி வந்து நீங்கள் பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் பங்குனி மாதம் தன்னுடைய முப்பதாவது நாள் வந்துருச்சு. இப்போ நான் அடுத்த நாள்லேருந்து சித்திரை மாதம் பறக்க போகுது. அப்போ இன்றைக்கு கடைசி நாளாக இருக்குது. சாஸ்திர விதிப்படி சொல்லுவாங்க, எப்பவும் ஒரு மாதம் முடிகிறதுக்கு ஐந்து நாளுக்கு முன்னாடி நம்ம எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது. தமிழ் மாதம் அப்போ செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அப்போ இன்றைய நாள்லையும் நீங்கள் வந்து ஒரு நல்ல காரியங்கள் புதிதாக ஆரம்பிக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். எப்போவும் நான் சொல்லியிருக்கேன், ராசி பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எல்லாரும் ராசியை மட்டுமே பார்க்குறீங்க, தப்பு. ராசியை மட்டுமே பார்க்காதீங்க, எப்பவும் லக்னத்தையும் தெரிஞ்சு கொள்ளுங்க, புத்தியை தெரிஞ்சு கொள்ளுங்க, தசையை தெரிஞ்சு கொள்ளுங்க. மனம், உடல், உயிர் இது மூணும் சேர்ந்தால் தான் மனிதனாக இருக்க முடியும். அப்போ மனமும் உடலும் ராசியாகவும் உயிர் லக்னமாகவும் மகா திசை புத்தி இதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். மேச ராசி அன்பர்களேன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இதை மேச ராசியில் பிறந்தவங்களும் மேச லக்னத்தில் பிறந்தவங்களும் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி மேச ராசியாக இருந்து லக்னம் வேறையாக இருந்தாலும் அவங்களும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு நன்மையான நாள். தொழில்களில் முன்னேற்றம், ஏற்றுமதி இறக்குமதி வருமான முன்னேற்றம், குழந்தை பாக்கியங்கள், வாழ்க்கையில் தொழ தொழிலில் மாற்றம், தொழிலில் உயர்வு, பதவி உயர்வு, தொழிலில் எப்படியோ ஒரு விதத்தில் தொழில் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் தொழில்கள் உங்களுக்கு இருக்கும். பின்ன நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடுகளை, அதோட தர்மசாஸ்திர வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாருங்கள். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், மேல் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய, வாழ்க்கைக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணும்னு ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் செய்கிறதா இருந்தால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய விஷயங்களில் சகலதும் வெற்றி கிடைக்கிறதுக்கு நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள்.
அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிற இடத்துல, வாகனங்களில் போகக்கூடிய இடங்களில் ஏதாவது எதிர்பார்த்திருந்தால், தந்தை வழி சொத்துக்கள், இன்சூரன்ஸ் வழி சொத்துக்களில் எதிர்பார்த்திருந்தா, இல்லை அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கி நடத்தாமல் இருக்கிறது சிறப்பாக தரும். அடுத்து இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், கூட வேலை செய்கிறவங்க, கூட படிக்கிறவங்க, த தொழில் செய்கிறவங்க, இவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாகவும் உங்களுக்கு ஏற்ற மாற்றிக்கொள்ள புதன் பகவான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பார்த்தா அதிர்ஷ்டமான நாள். தொழில்களில் முன்னேற்றம், வெற்றிகள், வாழ்க்கை பயணத்தில் வெற்றிகள், அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். வீடு, காணி, வாகனங்கள் வாங்கக்கூடிய நாள். சொத்துக்கள், இருப்புகள் பெருகக்கூடிய நாள். நகைகள் வாங்கக்கூடிய நாள். தந்தைக்கு நீ தாய்க்கு நீண்ட நாளாக இருந்த ம உடல் ரீதியாக, மன ரீதியாக, இல்லை உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்த சில கருத்து வேறுபாடு நீங்கி அவங்களுக்கும் இடையில் உங்கள் நன் நல்லுறவுகள் பேணக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றம், தொழில் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே இன்றைக்கி கிடைக்க போகுது. அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நீங்கள் முன்னேற்றமாக அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதி வழிபா வழிபாடு, அதோட ஆஞ்சநேயர் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கன்னிராசி நேயர்களே, நீங்கள் இன்றைக்கி கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அது எந்த விதமாக முதல் குழந்தையோ ரெண்டு குழந்தையோ, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் வேணும். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கவனம் வேணும். அதே நேரத்தில் உங்களுடைய வ நண்பர்கள், தொழில் செய்கிற இடங்களில் ரொம்ப கவனம் இருக்கணும். காதல் காதலி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்டர்டெயின்மெண்ட், களியாட்டங்கள், பார்ட்டிகள், சினிமாக்கள் வெளியே போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. இப்போ இந்த நாளில் நடக்கக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு எல்லாமே நன்மையான நாளாக இருக்கிறது. தாய் தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துலேருந்து ஏதோ ஒரு நன்மையான விஷயம் இருக்குது. உங்களுக்கும் தாய்க்கும் இடையில் நல்லுணர்வுகள் பேணப்படும். பிண சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். வீடு வாங்குறதோ, காணி வாங்குறதோ, சொத்து வாங்குறதுக்கோ ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தொழிலெல்லாம் முன்னேற்றங்கள் கிடைக்கும். கடன்களை கொடுத்து தீர்ப்பீங்க. வெற்றிகள் கிடைக்கும்.
கணவன் மனைவி இடையிலே அந்நியோன்னியங்கள் பெருகும். நகைகள் வாங்குவீங்க, சொத்து சேர்ப்பீங்க. இன்றைக்கு ஆகமத்தில் நன்மையான நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற குல துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அதோ நேரத்தில் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது இல்லை கேட்கறது, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இந்த நாள் மேலும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி ஏற்ப செய்துக்கிட்டு இருந்தால் தொழில் ரீதியாகவோ திருமண ரீதியாகவோ குழந்தைகளுக்காக வேண்டியோ வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காக ஏதோ ஒரு முயற்சி ஏற்பட்டால் அதில் கொஞ்சம் கவனமாக செயற்படுங்க. சில தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. தம்பி தங்கச்சி விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில எதுவும் கருத்து வேறுபாடுகள் வரலாம், அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவருடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முக்கியமாக உங் குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லும்போது கணவன் மனைவி முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்த, கணவன் மனைவி உறவில் அவங்களுக்கு இடையில உங்களுக்கும் இடையில வாக்குவாதங்கள் வரலாம், சில பிரச்சனைகள் வரலாம், சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து கவனமாக கையாள வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், தம்பி தங்கையாக இருக்கலாம், அண்ணா அக்காவாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம், யார் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வாக்குவாதங்கள் பண்ணாதீங்க. இன்றைக்கி நீங்கள் மௌன விரதம் இருந்தாலே சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் வாயிலேருந்து வ வரக்கூடிய வார்த்தைகளில் பிரச்சனைகள் இருக்கும், தடிப்புகள், வார்த்தைகள் தடிக்கலாம், தகாத வார்த்தைகளை பேசிடலாம், கோவத்தில் ஆத்திரத்தில் வார்த்தைகளை கொட்டி தீர்த்திடலாம். அதனால் அமைதியாக மௌன விரதம் இருங்க. இருப்புகளில் கை வைக்காதீங்க. சேமிப்புகளில் வந்து அதை எடுத்து இதை செய்வோங்கிற ஒரு எண்ணம் வேண்டாம். அமைதியாக இருங்க. இன்றைக்கு கொஞ்சம் மௌன விரதமாக இருந்தாலே இன்றைக்கு நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள புதன் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், பராசக்தி ஆதிபராசக்தின்னு சொல்லப்படுறவங்களோட கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். இந்த நாளில் உங்களுக்கு முயற்சிகளுக்கு வெற்றி, உங்களோட ஆளுமை திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள், உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள், உங்களுடைய தம்பி தங்கைகள் உங்களுக்கு பல விதத்தில் உதவியாகவும் ஆதரவாக இருக்கக்கூடிய அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய நாள். உங்களுக்கு மனமகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம், உடல் உறுதி, மனபலம் எல்லாமே இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் பெருக்கிக் கொள்ள உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுகிற சனி பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதி சிவபெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். நாள் வரக்கூடியது எல்லாமே உங்களுக்கு தக்க வைத்துக் கொள்ளலாம், அதை பெருக்கியும் கொள்ளலாம். அடுத்தது கும்பராசி நேயர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விரயங்கள், செலவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வெளிநாட்டு வியாபாரங்கள் எல்லாவது கடல் கடந்து வியாபாரங்கள் நீங்கள் செய்து கொண்டு இருந்தால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அப்போ தான் உங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களோட வருமானங்கள் வர்றது, சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இன்றைக்கி செலவுகள் அதிகரிக்கும். செலவு அதிகரித்தா பரவாயில்ல, வீண் விரயங்கள் அதிகரிக்கும், தூக்கத்தில் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி பெண்களுக்கு அதிகமாக சொல்லப்போனால் பெண்களுக்கு சில நேரங்களில் இரத்தப்போக்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பயப்பட வேண்டாம். இன்றைக்கி நாளில் அப்படி இருக்கனால உங்களுக்கு இருக்கலாம். இப்போ அதனால் இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள், மற்ற செலவுகள், உங்களுடைய நிம்மதி, உறக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் ரீதியாகவும் இந்த மாதிரி சில விஷயங்கள் விரயத்தன்மைகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ச செலவுகள் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய நாள் இல்லை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், உங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க, எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. அது எது சம்மந்தப்பட்ட, வருமானம் சம்மந்தப்பட்ட இருக்கலாம், தொழில் சம்மந்தப்பட்ட இருக்கலாம், வாழ்க்கை சம்மந்தப்பட்ட இருக்கலாம். தம்பி, அண்ணன், அக்கா, உடன்பிற மூத்த சகோதர சகோதரிகள், இந்த மாதிரி ஆக்களோட கொஞ்சம் கவனமாக, அதாவது சில நேரங்களில் உங்களுக்கும் அவங்களுக்கும் மேலே கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதை பெருசாக்காமல் அப்படி கொஞ்சம் கவனமாக அதை பார்த்துக்கொள்ளுங்க. அவர்களுக்கும் சில பிரச்சனைகள் வரலாம், அதாவது மனக்குழப்பங்கள், அவரோட வாழ்க்கையிலும் சில ஏற்றத்தாழ்வுகள் வரலாம். அதுக்கு உங்களுடைய தேவைகள், அதனால் நீங்கள் கொஞ்சம் மன வருத்தங்களுக்கு உள்ளாகலாம். இப்போ இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. அதை முக்கியமாக மூத்த சகோதரர்கள், அண்ணன், அக்கா விடயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் நம்ம வந்து மனம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம மனதும் அதுவும் செம்மையானால் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து கடந்த காலம் முழுக்க பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி மூணு விதமான குணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தமோ குணத்தை பற்றி பேசிட்டோம். இப்போ ரஜோ குணத்தை பார்த்துக்கணும். இப்போ ரஜோ குணம்ங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், கோவப்படுறது, உணர்ச்சி வயப்பட்ட நிலை, ஒரு உணர்ச்சிக்கு வ வசப்படுறது. தமோகுணம் அந்த உணர்ச்சி வசத்தால் ஏற்பட்ட அந்த நிலையில இருந்து வெளிவராமல் அதில் பற்றுகள் கூறுறது. கோபமாக இருக்கட்டும், ஆசையாக இருக்கட்டும், அது பற்றாக மாறும்போது தமகுணமாக மாறிடுது. அப்போ இந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலைகளை குறைக்கணும், கோப நிலைகளை குறைக்கணும், மகிழ்ச்சியாக இருந்தாலும் நான் உச்சப்பட்ட மகிழ்ச்சியாக இருப்பேங்கிற எண்ணத்தை குறைக்கணும். இப்போ இதுக்கு முக்கியமான காரணம் உணவு தான்னு சொல்லிட்டேன். அப்போ மாமிச உணவுகளை கொஞ்சம் குறைக்கலாம், காரமான உணவுகளை குறைக்கலாம், அதிகமான காரங்கள் மசாலா பொருட்களை கொஞ்சம் குறைக்கலாம். அப்படி குறைக்கும் போது எங்களோட உணர்வுகள் அதிக நிலையை அடையாது. ஏன் அடையக்கூடாது அப்படின்னா, நல் நான் இதுக்கு முதலையும் சொல்லியிருக்கேன், டெல்டா பீட்டா தேட்டா அப்படிங்கிற மாதிரி மன அலை சுழற்சி சுழற்சிகள் இருக்குது. மன அலை சுழற்சிகள். அப்போ உணர்ச்சி வசப்பட்ட நிலைகளை நம்ம இருக்கும்போது எங்கள் மனம் வந்து நம்மளுடைய அலை வேகம் அதிகமாக, நீளமும் உயரமும் அதிகமாக இருக்கும், வேகமாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளால் எதையும் கிரகிச்சு கொள்ள முடியாது. அதே உணர்ச்சி வேகம், அலைகள் அதிர்வு அதிகமாக சென்றால் எங்களுக்கு மயக்கம் கூட வரும். கோபத்தின் உச்ச நிலம், நரம்பு தளர்ச்சி அதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, இரத்த அழுத்தங்கள் அதிகரிக்கான வாய்ப்புகள் வரும். இப்போ மனம்தான் இது எல்லாமே. அப்போ உணர்ச்சிகள்ல இருந்து அமைதி நிலைக்கு வரணும்னா முதல் கட்டமாக நாங்கள் அமைதி நிலை அடையணும். உணர்ச்சி பட் வசப்பட்ட நிலை அப்படின்னு சொல்லும்போது பதினாலு, நம்மளுடைய அலைவீச்சு பதினாலுலேருந்து முப்பத்தஞ்சு முதல் நாற்பது வரைக்கும் இருக்கும். இதே ஓரளவுக்கு சாதாரண மனிதனுடைய நிலை பத்துலேருந்து ஒரு பனி பதினாலுக்குள்ளே இருக்கும், பத்துலேருந்து பன்னிரெண்டு பதினாலுக்குள்ளே இருக்கும். இதே அமைதி நிலை அப்படின்னு நம்ம அடையணும்னா எங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்ட நிலை இருக்கக்கூடாது. அதாவது ரஜோகுணம், ஆவேசத்தன்மைகள், உணர்ச்சி வசப்பட்ட விடங்கள், ஆசைகள், பற்றுகளை நம்ம குறைச்சிக்கணும். அப்போ மாமிசங்கள், அதே மாதிரி மசாலா வகைகள், மிளகாய்த்தூள் வகைகள், இதெல்லாத்தையும் நம்ம குறைக்கும்போது எங்களுக்கு அந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலைகள் எங்களுக்குள்ளே குறையும். அப்போ இன்றைக்கி ரஜோகுணத்தை பற்றி பார்த்தோம். நல்ல நாளை நம்ம சாத்விக குணம் அப்படிங்கிறதுக்கு விடயங்களை நம்ம பார்ப்போம். மனத்தை எப்படி செம்மையாக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு நம்ம இன்றைக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கடந்த வாரமாக இந்த வாரம் நம்ம க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஆன்மீக வாழ்க்கைக்கு, தெய்வ அனுகூலத்துக்கு, தெய்வ அருளுக்கு மனம் செம்மையானா தான் அது முடியும். தெய்வம் எங்களை அணுகும்.
தெய்வத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்தல் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.